உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சிக்கன் ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வெங்காயம் தேவையே இல்லை, தக்காளி மட்டும் போதும். அரை கிலோ சிக்கனுக்கு 4 தக்காளி நான் எடுத்துக்கிட்டேன். இது சின்ன தக்காளி தான், மீடியம் சைஸ் தக்காளினா நீங்கள் 3 எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு ரொம்ப இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் தேவையே படாது, வெறும் 5-6 இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான் தேவை. இந்த அளவுக்கு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாய் நல்லா சூடானதும் இதுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் நார்மலான கடலை எண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். எண்ணெய் மட்டும் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயோட அளவு மட்டும் நான் சொல்லலை, உங்களுக்கு வேணுங்கிற அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் முருகுனதும் நம்ம வந்து இப்போ வத்தத்தூள் ஆட் பண்ண போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நிறைய ஆட் பண்ணுறனால உரப்பு அவ்வளோவா இருக்காது. ஸோ நீங்கள் தாராளமாக 2 டேபிள் ஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணலாம். அரைச்ச தக்காளியும் இப்போ ஆட் பண்ணிடுங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கணும்னு கிடையாது. ஏன்னா நம்ம கறியை வேக வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக பச்சை வாசனை போயிடும், தக்காளியோட பச்சை வாசனை. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அரை கிலோ சிக்கனை நம்ம ஆட் பண்ணிடலாம். கறியை சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஃப்ளேமை நீங்கள் சிம்மிலேயே வச்சுட்டு நல்லா இந்த கறி வந்து நல்லா வேகணும். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, அடி பிடிச்சிரும். அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இதை நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். கறியிலேருந்து தண்ணி வெளியே வந்து திரும்ப அந்த தண்ணி நல்லா வற்றி ரோஸ்ட் மாதிரி சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆகும். நீங்கள் பாருங்கள். இன்னும் ஒரு 2-3 இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம்.
இப்போ நல்ல எண்ணெய் மிதக்க ஆரம்பிச்சிட்டு தண்ணியுமே நல்லா வத்திருச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் நல்லா இதை வந்து நம்ம முருக விடணும். அப்போனா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சிக்கன் 65 செய்கிறதுக்கு பதிலாக இப்படி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வெரைட்டி ரைஸுக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வத்துனதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ண போகிறோம். கருவேப்பிலை லாஸ்ட்டாக ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸ்மெல்லு. ஒரு இனுக்கு கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஆட் பண்ணிடுங்க. நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கட்டியாக எடுத்துருக்கிற தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக போதும், ரொம்ப வேண்டாம். கொஞ்சமாக தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். இதை ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆட் பண்ணலனாலும் பரவாயில்ல, இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா இதை கிளறிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் போன்லெஸ் சிக்கனாக எடுக்கிறீங்கன்னா சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து முள்ளோடு இருக்கிற சிக்கன்னால் என்னால் கட் பண்ண முடியலை. சூப்பராக நம்மளோட சிக்கன் வந்து தயாராகிருச்சு. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.